அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் கடந்த மாதத்தில் விண்ணப்பித்தவர்கள் அந்த பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. ஸோ எப்பொழுது இருந்து இந்த 1000 ரூபாய் பணமானது உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்ற கேள்வி எல்லார்ட்டையுமே இருக்குது. அதை குறித்த அறிவிப்பை தான் சில தகவல்கள் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா 15 லட்சம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 4 நாட்களில் வந்து கன்ஃபார்ம் செஞ்சிருவாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அடுத்த 4, அதாவது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னாக்கா, உங்களுடன் முதல்வர் ஸ்டாலின் திட்டத்தின் கீழே நடைபெறக்கூடிய இந்த இடத்துல வந்து விண்ணப்பிச்சிங்க அப்படின்னாக்கா படிப்படியாக ஆய்வு செய்து உங்களுடைய விண்ணப்பங்களுக்கான தகுதியான நபர்களுக்கு இந்த 1000 ரூபாய் மகளிர் உதவித்தொகை வந்து வழங்கப்படும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்தவர்களுக்கு 45 நாட்களுக்கு உள்ளார வந்து பதிலளிக்கப்படும் அப்படின்ற விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி வந்து ஆகஸ்ட் 28ஆம் தேதியுடன் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடங்கி 45 நாள் ஆகுது. ஸோ அதனால் 28 அப்படின்றது இன்னும் சில தினங்களுக்குள்ளார வரப்போகுது. ஸோ விண்ணப்பிச்சிருக்கக்கூடிய எல்லாருக்கும் சொல்லிக்கிற விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இன்னும் ஒரு 3-4 நாட்கள் தான் இருக்கிறது அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு 2-3 நாட்களுக்குள்ளார 45 நாள் ஆகிடும். அதுக்குள்ளார இதற்குண்டான அறிவிப்பு வெளியாகும். இதில் செலக்ட் ஆனவங்க யார் என்னன்றதெல்லாம் டீட்டெயில் வந்து கொடுத்துருவாங்க. யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்காங்க, ஏதாவது ஃபார்ம்ஸ் ரிஜெக்ட் ஆகியிருந்தால் என்னென்ன காரணங்களுக்காக ரிஜெக்ட் ஆகிருக்கு, ஸோ அதே மாதிரி அந்த ரிஜெக்ட் ஆன ஃபார்ம்ஸ்க்கு வந்து மேல்முறையீடு பண்ணணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும், எல்லா விஷயத்தையும் இதில் டீட்டெயிலாக கொடுத்துருவாங்க. ஸோ ஆகஸ்ட் 28ஆம் தேதி பதில்கள் சொல்லுவாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த மகளிர் உரிமை தொகையை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா விண்ணப்பித்திருக்கக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது திட்டத்தின் முகாமில் சுமார் 25 லட்சம் மனுக்கள் பெறப்பட்டுள்ளது. இவற்றில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் உதவி கோரி 15 லட்சம் பெண்கள் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஓவராலாக வந்து 25 லட்சம் மனுக்கள் வழங்கப்பட்டிருக்கு. அது 15 லட்சம் வந்து மகளிர் உரிமை தொகை மட்டுமே. மகளிர் உரிமை தொகை வந்து 45 நாட்களில் தீர்வு வந்துரும்னு சொல்கிறாங்க. ஸோ அதன்படி 28ஆம் தேதி வந்துடும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளவு நாள் வந்து காத்திருந்ததற்கான பலன்கள் இன்னும் சில தினங்களில், இன்னும் ஒரு 3-4 நாட்களுக்குள்ளார இதற்கான தீர்வு கிடச்சிரும் அப்படின்ற விஷயத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிற. மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கிறேன். நன்றி.